வீட்டுக்கு போனோம்னா நம்ம என்ன how are you mother அப்படின்னு பேசுகிறோம். இங்கிலீஷில் கேட்டாலும் என்னம்மா எப்படி கீரை அப்படி தான் கேட்போம். அது சென்னை மொழிக்கேற்ப தமிழில் பேசுறது தான் நம்முடைய வழக்கம். அந்த அடிப்படையில் நமக்கு தாய்மொழி முக்கியமாக படிக்க வேண்டும். அந்த தாய்மொழி தமிழ். அப்போல்லாம் லாங்குவேஜுங்கிறதே கம்பல்சரி கிடையாது, தமிழ் கம்பல்சரின்னு கிடையாது, ஆப்ஷனல் வச்சுருந்தாங்க. அப்புறம் தான் நாங்கள் வந்து பேசி ஆப்ஷனல்னார். நோ, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தமிழ் வந்து கம்பல்சரியா, ஆங்கிலம் தமிழ் இருமொழி கொள்கை. அந்த தமிழும் ஆங்கிலமும் படிக்க வேண்டும். தமிழ் வழியிலே படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பிலே 20% இடஒதுக்கீடு உண்டு என்று அறிவித்திருக்கிற முதல் முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள். பன்னாட்டு தமிழ்மொழி பண்பாட்டுக் கழகம் மற்றும் அண்ணா பல்கலைக்கழகத்தின் சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த இரண்டாம் உலக தமிழ் வளர்ச்சி மாநாட்டிற்கு வரவேற்புரையாற்றியிருக்கிற அன்பிற்குரிய மேனாள் துணைவேந்தர் முனைவர் வேல்ராஜ் அவர்களே, மாநாட்டிலே நூலை பெற்று சிறப்புரையாற்றியிருக்கிற அன்பிற்குரிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களே, அன்பிற்குரிய அயலக தமிழர்கள் நலன் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் என் அன்பிற்குரிய சகோதரர் மாண்புமிகு KS Mastan அவர்களே, நாளைக்கு வரவேண்டிய நிகழ்ச்சியாக இருந்தாலும் எப்பொழுதும் நான் முந்தியே செயல்படுவேன் என்ற உணர்வோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற என் அன்பிற்குரிய தம்பி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கிற நம்முடைய பல்கலைக்கழகம் VIT பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் அன்பிற்குரிய டாக்டர் விஸ்வநாதன் ஐயா அவர்களே, அனைத்திற்கும் மேலாக மாணவ செல்வங்களே, பத்திரிகையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே சம்பத் அவர்கள், சம்பத்துன்னு சொன்னதை விட அவர் உலகம் சுற்றிய வாலிபர். இன்றைக்கும் உலகம் சுற்றி கொண்டிருக்கிற ஒரு வாலிபர் தான் நம்முடைய சம்பத் அவர்கள். அதனால்தான் உலகம் சுற்றும் வாலிபராக இருக்கிற அவர் இன்று உலகத்திலே இருக்கிற எல்லாவற்றையும் உலகத்தமிழ் என்ற இந்த மாநாட்டினை இரண்டாவது ஆண்டாக நடத்தி கொண்டிருக்கிறார். சம்பத் சாதாரணமானவர் அல்ல. அவர் எல்லா விஷயத்திலேயும் மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பவர். இந்த உலகத்தமிழ் மாநாட்டிற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் நம் அன்பிற்குரிய மலேசியாவை சார்ந்த டத்தோ சாமுவேல் அவர்கள். அந்த டத்தோ சாமுவேலுக்கே ஆலோசகராக இருந்தவர் தான் இங்கே இருக்கிற சம்பத் அவர்கள். இவங்கெல்லாம் சேர்ந்து தான் உலகத்திலே தமிழ் மாநாட்டை, தமிழை வளர்க்க வேண்டும் என்ற உணர்வோடு செயல்பட்டவர்கள். ஆனால் நாங்கள்லாம் படித்தது இங்கிலீஷ் மீடியம் காலேஜில். ஏன்னா அப்போ தமிழ் மீடியமே கிடையாது. அவரும் பியூசி படித்தவர் தான், ரகுபதி அவர்களும் பியூசி படித்தவர் தான். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நம்முடைய வேந்தர் அவரும் பியூசி படித்தவர்.
இன்டர்மீடியட், பியூசிக்கு முதல்ல இருந்தது இன்டர்மீடியட்டு, இன்டர்மீடியட் படித்தவர். நாங்கள்லாம் பியூசி படித்தோம்னா அப்போ எஸ்எஸ்எல்சி வரல நாங்கள் எல்லாம் தமிழ் மீடியத்தில் தான் படிப்போம். அப்போ ஹைஸ்கூல்லலாம் இங்கிலீஷ் மீடியம்லாம் கிடையாது, தமிழ் மீடியம் மட்டும்தான் இருந்தது. தமிழ் வழி கல்வி தான். நாங்கள் எஸ்எஸ்எல்சி வரல தமிழ் வழி கல்வியில் படித்தவங்க தான். ஆனால் அப்போ உயர்கல்விக்கு போனால் ஆங்கில வழி மட்டும்தான் இருக்கும். பியூசிக்கு போனாலும் காலேஜ் பிஏ பிஎஸ்சிக்கு போனாலும், நான் சொல்கிறது 1960 to 70களிலே இருந்த நிலைமை. அப்போ தமிழ் வழியிலே படிக்க முடியாது, ஒன்லி இங்கிலீஷ் மீடியம், அதுதான் படித்தோம். நாங்கள் இந்த எஸ்எஸ்எல்சின்னு சொல்கிற அந்த 11ஆம் வகுப்பு அது வரையில் தமிழில் படிச்சுட்டு போய் பியூசியில் போய் இங்கிலீஷ் படின்னா பார் ரகுபதி சிரிக்கிறார். எங்களுக்கெல்லாம் இதான் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும். அப்போல்லாம் வந்து ஆங்கில வழியில் நடத்துகிற ஆசிரியர் இருக்கார் பாருங்க, தமிழில் ஒரு கேள்வி கேட்டால் கூட பதில் சொல்ல மாட்டார். எனக்கு அப்போ சண்முகம்னு நான் நல்ல ஞாபகம் இருக்குது, கடலூரில் நான் பியூசி படிக்கிறேன். அப்போ சண்முகம்னு ஒரு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர், அவர்கிட்ட எழுஞ்சி கேட்குறேன். அவர் வந்து லா ஆஃப் ஃப்ளோட்டிங் அதை பற்றி நடத்தினுக்கிறார். Law of floating, do you know what is law of floating அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தார். எனக்கு அது என்னன்னே புரியல. நான் எழுந்திரிச்சு கேட்டேன், சார் லா ஆஃப் ஃப்ளோட்டிங்னா என்ன சார்னு கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார், don't speak in Tamil, don't speak in English, speak in English, don't speak in Tamil அப்படின்னார். கேள்வி கேட்டது கூட அவர் பதில் சொல்கிறதுக்கு இல்லை. தமிழில் கேள்வி கேட்டால் தமிழில் பேசாதன்னு சொன்ன வாத்தியார். அதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்கு போய் டிக்ஷனரி எடுத்து பார்த்தேன், லா ஆஃப் ஃப்ளோட்டிங்னா என்னன்னு, மிதத்தல் விதி அப்படின்னு இருந்தது. நான் இது 10வதுலேயே மிதத்தல் விதியை பற்றி படிச்சிட்டேன். ஒரு வார்த்தை அவர் மிதத்தல் விதின்னு சொல்லியிருந்தார்னா எனக்கு அப்பயே புரிஞ்சிருக்கும். ஆனால் அப்படிலாம் நாம் ஆங்கில வழியில் படித்தவங்க தான். இங்கே இருக்கிற ராஜேந்திரன் விசியாக இருக்கார் தமிழ் பல்கலைக்கழகத்தில், அவரும் அப்படி தான். எல்லாம் அந்த காலத்தில் நாங்கள் படித்ததெல்லாம் பியூசி இன்டர்மீடியட், பியூசி வர்றதுக்கு முதல்ல இன்டர்மீடியட்டு, அதுக்கு முதல்ல. அப்போ அதெல்லாம் ஆங்கில வழியில் தான் இருந்தது. முதன் முதலாக இந்த ஆங்கில வழியிலே உயர்கல்வியிலே இருந்ததை தமிழ் வழியிலும் படிக்கலாம் என்று கொண்டு வந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர் கூட பேரறிஞர் அண்ணா தமிழ் வழியை கல்லூரிகளிலே படிக்க வேண்டும் என்று சொன்னார். அதுவும் குறிப்பிட்ட 2 பாடங்களுக்கு மட்டும், பட்டதுக்கு மட்டும் அவர் சொன்னார். ஆனால் கலைஞர் வந்தவுடனே என்ன பண்ணாரு, எல்லா பாடங்களிலும் தமிழ் வழியிலே படிக்க வேண்டும் என்று சொன்னவர் தலைவர் கலைஞர். என்ன உயர்கல்வி, ஏன்னா என் தலைப்பே தான் உயர்கல்வி என்னன்னு. இதெல்லாம் உயர்கல்வி. அந்த காலத்திலிருந்து எப்படி இந்த இயக்கம் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற தளபதிக்கு முன்பாக இருந்த கலைஞராக இருந்தாலும் பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் உயர்கல்வியிலே எப்படி தமிழை கொண்டு வந்தார்கள் என்பதற்கு உதாரணத்தைத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்பொழுது அவர் அண்ணா கொண்டு வந்தார் 2 பட்டப்பிரிவுகளில் மட்டும். அனைத்து பட்டப்பிரிவுகளிலும் தமிழ் வழியிலே படிக்க வேண்டும் என்று சொன்னவர் கலைஞர். அவர் சொன்னார். அப்ப அந்த அடிப்படையில் தான் இன்று உயர்கல்வி படிக்கிறவர்கள் தமிழ் வழியிலே படிக்கிற ஒரு வாய்ப்பு அப்பொழுது உருவாக்கப்பட்டது. அண்ணா கலைஞர் வழி. அந்த வழியிலே தான் கலைஞர் இருக்கிற பொழுது அப்போ கூட அனைத்து பட்ட படிப்புகளும்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் தான், பொறியியல் படிக்க முடியாது. அப்போ தான் தலைவர் கலைஞர் இங்கே துணைவேந்தர் சொன்னார, அந்த மாதிரி நான் சென்ற முறை உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற பொழுது கலைஞர் கூட்டு சொன்னார், ஏன் எல்லாம் இன்ஜினியரிங் காலேஜில் தமிழ் வழி படித்தான்னா ஏன்னு. அப்பொழுது இருந்த துணைவேந்தரோடு பேசி அதுக்காக ஒரு குழுவை போட்டு பேசி அந்த அடிப்படையிலே தான் சிவில் அண்ட் மெக்கானிக்கல் இந்த இரண்டு பாடங்களில் மட்டும் தமிழ் வழி கொண்டு வரப்பட்டது. இப்பொழுது தளபதி கலைஞர் வழியிலே ஆட்சி நடத்துகிற திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற தளபதி என்ன பண்ணாரு, இந்த ரெண்டு பட்ட படிப்புக்கு மட்டும் இருக்கக்கூடாது, கல்லூரிகளிலேயும் அது பகுத்தப்பட்டு இன்ஜினியரிங் கல்லூரியில் அது மட்டும் இல்லை, மொழி வழிப்பாடம் சொன்னார் பாருங்க, துணைவேந்தர் சொன்னார், இரண்டு பாடங்கள். அப்போல்லாம் லாங்குவேஜுங்கிறதே கம்பல்சரி கிடையாது, தமிழ் கம்பல்சரின்னு கிடையாது, ஆப்ஷனல் வச்சுருந்தாங்க. அப்புறம் தான் நாங்கள் வந்து பேசி ஆப்ஷனல்னார், நோ, அந்த மாதிரி இருக்கக்கூடாது, தமிழ் வந்து கம்பல்சரியாக ஆங்கிலம் தமிழ் இருமொழி கொள்கை, அந்த தமிழும் ஆங்கிலமும் படிக்க வேண்டும், இருமொழி கொள்கை அதுதான் மிக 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 முக்கியம். இங்கே பேசிய நம்முடைய அன்பிற்குரிய வேந்தர் அவர்கள் சொல்லுகிற பொழுது கூட ஒன்றை சுட்டி காட்டினார். ஆங்கில வழி தமிழ் வழி இதை பற்றியெல்லாம் பேசினார், இருமொழி பற்றி பேசினார். அந்த இருமொழிக்காக நாங்கள் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் அல்ல. ஆங்கில வழி வந்தது, இந்தி ஆப்ஷன் படிக்கிறவன் படிக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. நான் கூட ஹிந்தி படிச்சிருக்கேன், பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது பிராத்மிக் பாஸ் பண்ணியிருக்கேன், மத்தியமாக பாஸ் பண்ணியிருக்கேன், அது வேற. ஆனால் அதை கம்பல்சரி என்று ஆக்கக்கூடாது என்பதுதான் கலைஞர் காலத்திலே இருந்து எடுத்த போராட்டம். கட்டாயமாக அதை படித்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கு தான் அண்ணா ஒரு உதாரணம் அழகாக சொன்னார். இருமொழி கொள்கை கொண்டு வரும்போது அண்ணா சொன்னார், நீங்கள் இருமொழி கொள்கைன்னு சொல்கிறீங்களா ஏங்கன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், ஏங்க எத்தனையோ மொழி இந்தியாவை பொறுத்தோம்னா 600 மொழிக்கு மேலே இருக்கிறது. அந்த 600 மொழிகளுக்கு மேலே எல்லா பாடத்தையுமே படின்னு சொல்ல முடியும்? முடியாது. இருமொழி கொள்கை ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ஊரில் என்ன பண்ணானா, ஒரு வீட்டில் ஒரு ஓட்டை போட்டிருந்தான் செவுத்துல. அந்த 4 வீடு தள்ளி இருக்கிறவன் போய் கேட்டான், ஏன் இந்த ஓட்டை அப்படின்னு கேட்டான். இல்லை, வீட்டில் பூனைங்க நிறைய இருக்குது, அந்த பூனை போகிறதுக்காக இந்த ஓட்டையை போட்டிருக்கேன் நானும். ஏன் பூனையை போகிறதுக்கு ஓட்டை போடணுமான்னு கேட்டு வந்துட்டார். அப்புறம் இன்னும் ஒரு வாரம் சென்று போனார். பக்கத்தில் ஒரு சின்ன ஓட்டையாக போட்டிருந்தார், அது பெரிய ஓட்டை, பக்கத்தில் ஒரு சின்ன ஓட்டையாக போட்டிருந்தார். அப்போ கேட்டாராம், ஏன்பா அந்த ஓட்டை எதுக்கு இந்த ஓட்டை எதுக்குன்னாராம். இல்லை, இது பூனை குட்டி போகிறதுக்குன்னாராம். அப்போ தான் அவன் கேட்டானா, ஏடா பூனை போகிற ஓட்டையிலே பூனை குட்டி போவாதா, இதுக்குன்னு ஒரு தனி ஓட்டமா, நீ ஓட்டை வேணுமான்னு கேட்டான்னு சொன்னார். அதைத்தான் அண்ணா சொன்னார், பெரிய ஓட்டையாக இருக்கிற இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் ஆங்கிலம் இருக்கிற பொழுது இந்த சின்ன ஓட்டை குட்டி போகிறதுக்கு எதுக்குடா இந்தி என்று கேட்டவர், உதாரணத்தோடு விளக்கியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
அதுதான் இருமொழி கொள்கை இன்றும் நாம் கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். தமிழும் ஆங்கிலமும் படிக்க வேண்டும். வீட்டுக்கு போனால் தமிழில் பேசுகிறோம். நமக்கு இருக்கிறது நம்முடைய தமிழ் மாநிலம். வெளிநாட்டுக்கு போகிற எல்லாம் வெளிநாட்டில் இருக்கவங்களாம் ரொம்ப பேர் இருக்கீங்க. நீங்கள் ஆங்கிலம் படிக்க வேண்டும். ஆங்கிலத்தில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆங்கிலமும் இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ். அதை படிச்சுக்கிட்டா எங்கே வேணாலும் போகலாம். இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களுக்கு போனாலும் ஆங்கிலம் தெரிஞ்சால் போதும். வெளிநாடுகளுக்கு போவதற்கும் ஆங்கிலம் தெரிந்தால் போதும். அதனால் ஆங்கிலமும் வேண்டும், இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ். அதான் பெரிய ஓட்டை. அதில் தமிழும் நாம் படித்து கொண்டிருக்க வேண்டும். ஏன்னா உள்ளூரில் போயிருக்கும்போது வீட்டுக்கு போனோம்னா நம்ம என்ன how are you mother அப்படின்னு பேசுகிறோம். இங்கிலீஷில் கேட்டாலும் என்னம்மா எப்படி கீரா அப்படி தான் கேட்போம். அது சென்னை மொழிக்கேற்ப தமிழில் பேசுகிறது தான் நம்முடைய வழக்கம். அந்த அடிப்படையில் நமக்கு தாய்மொழி முக்கியமாக படிக்க வேண்டும். அந்த தாய்மொழி தமிழ். அந்த தமிழிலே நீங்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக உருவானதுதான் அண்ணா கலைஞர் ஆட்சி. அந்த வழியிலே இன்று ஆட்சி நடத்தி கொண்டிருப்பவர்தான் நம்முடைய தளபதி அவர்கள். அதனால்தான் பொறியியல் கல்லூரிகளிலேயும் தமிழ் வழியை புகுத்த வேண்டும் என்று கலைஞர் சொன்னார். 2 பாடங்களில் இருந்தது. இன்றைய அனைத்து பாடங்களிலேயும் தமிழ் வழி கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தமிழ் கட்டாய பாடமாக, மொழி பாடமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது அண்ணா பல்கலைக்கழகத்தில் மட்டுமல்ல, இதை சார்ந்திருக்கிற அனைத்து பொறியியல் கல்லூரிகளிலேயும் நடைமுறைப்படுத்துவதற்கு காரணமாக இருந்தது இதுதான். அதை தான் சம்பத் பேசும்போது கூட சொன்னார், சென்ற ஆண்டு கோரிக்கை வச்சோம், இந்த ஆண்டு நிறைவேற்றி இருக்கிறீர்கள் என்று. ஆக கோரிக்கைகளை நிறைவேற்றுவதுதான் தமிழக முதலமைச்சர். அதுவும் தமிழுக்காக என்று வருகிற பொழுது அவர் செய்த சாதனைகள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சமல்ல. அவர் தமிழுக்காக இன்றும் செயலாற்றி கொண்டிருப்பவர். தமிழ் வேறு, தமிழர்கள் வேறு. அதை நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பாருங்கள். என்னடா அப்படி சொல்கிறானான்னு. இங்கேயே நிறைய தெலுங்கு பேசுகிறவங்க குடும்பத்திலலாம் இருக்காங்க. ஆந்திராவிலேருந்து வந்தவங்க, கன்னடத்துலேருந்து வந்தவங்க இருக்காங்க, மலையாளத்திலேருந்து வந்திருக்கவங்க. அவங்கெல்லாம் மலையாளிகள், கன்னடர்கள், தெலுங்கர்கள்னு சொல்கிறோம். ஆனால் அவர்களும் இங்கே இருக்கிற பொழுது தமிழில் படிக்கிறார்கள். ஆக தமிழில் படிக்கிறவர்கள், அந்த தமிழ் படிக்கிற அவர்களுக்கும் சேர்த்துத்தான் தமிழ் மொழி, தமிழ் படிக்கிற அனைவருக்கும் நன்மை என்ற அடிப்படையில் தான் தமிழக முதல்வர்கள் அவர்கள் இந்த தமிழ் என்ற வார்த்தையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேங்க பாருங்க. தமிழ் எந்த அளவுக்கு தமிழின் மீது பாசம் இருக்கிற தலைவராக இருந்தால், இப்பொழுது 2 நாட்களுக்கு முன்பு ஒரு திட்டத்தை துவங்கி வைத்தார் பாருங்க, தமிழ் புதல்வன். ஏன் வேற பேர் எதனா வைக்கக்கூடாதா? ஏன் முதலமைச்சர் அவர்கள் தமிழ் புதல்வன் என்று பெயர் வைக்கிறார்? தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தமிழ் புதல்வன். அதாவது அரசு பள்ளிகளிலே படிக்கிற மாணவர்களுக்கு, தமிழ் படிக்கிற மாணவர்களுக்கு அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உயர்கல்வியில் சேர்ந்தால் கொடுக்கப்படும் என்ற திட்டத்திற்கு பெயர் வைத்திருக்கிறார் பாருங்கள். அதுதான் தமிழ் புதல்வன் திட்டம். ஆக தமிழின் மீது இந்த இயக்கத்திற்கு அண்ணா கலைஞர் நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலின் அவருடைய காலங்களிலெல்லாம் தமிழுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் சாதாரணமானது அல்ல. அதுவும் குறிப்பாக உயர்கல்வியை பொறுத்தவரையில் இதை முக்கியமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம படிக்கிறதெல்லாம் எதுக்கு படிக்கிறோம்? படிக்கும்போது எதனா ஒரு வேலைக்கு போகணும்னு தான் பெரும்பாலும் படிக்கிறாங்க. அப்படி படிக்கிறவர்கள் தமிழ் வழியிலே படித்த மாணவர்களுக்கு அவர்களுக்கு வேலை வாய்ப்பிலே 20% இடஒதுக்கீடு உண்டு என்று அறிவித்திருக்கிற முதல் முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள். அதெல்லாம் மறந்துடக்கூடாது. ஆக தமிழ் வளர்ச்சிக்காக உயர்கல்வித்துறை மட்டுமல்ல, குறிப்பாக தமிழ் அனைத்து துறைகளிலும் வளர வேண்டும் என்ற உணர்வோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சர் தான் இன்று திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய முதல்வர் தளபதி என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அந்த அளவிற்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள். இன்னும் சொல்ல வேண்டுமானால் இந்த தமிழ் மற்ற நாடுகளிலேயும் பரவ வேண்டும் என்பதற்காக அவர் எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் மிக மிக அதிகம். இந்த தமிழை உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும் என்ற உணர்வோடு தான் அவர் அயல்நாடு மற்றும் வெளி மாநிலங்களில் வாழும் தமிழர்களுக்கு தமிழ் கற்பிக்க தமிழ் பரப்புரை கழகம் என்பதை உருவாக்கி அதற்காக 1 கோடி ரூபாய் தொடர் செலவாக கொடுத்திருக்கிற தலைவர் தான் நம்முடைய தலைவர் தமிழக முதல்வர் அவர்கள். ஏன்னா வெளிநாட்டில் இருக்கவங்க தமிழ், நீங்கள்லாம் பெரும்பாலும் வெளிநாட்டில் இருக்கவங்க இங்கேருந்து அங்கே குடியேறியவர்களாக இருப்பவர்களுக்கு தமிழ் தெரியும். ஆனால் அங்கேயே குழந்தை பெற்று அந்த குழந்தைங்க படிக்கும்பொழுது அந்த லாங்குவேஜ், அந்த மொழியை படித்திருப்பார்களே தவிர தமிழை அவர்கள் சரியாக படித்திருக்க முடியாது. அவர்களுக்கும் தமிழ் கற்பிக்க வேண்டும், வெளிநாட்டிலே வாழ்கிற அனைவருக்கும் தமிழ் கற்பிக்க வேண்டும் என்ற உணர்வு தமிழக முதல்வர் தளபதிக்கு இருந்த காரணத்தினாலே தான் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டு தமிழ் பரப்புரை கழகம் என்று உருவாக்கப்பட்டு அதற்காக ஒவ்வொரு ஆண்டுதோறும் 1 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இருப்பவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள். ஆகவே இதையெல்லாம் நீங்கள் பார்த்து கலந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய தலைமுறைக்கு திருக்குறள் பரப்புரை செய்ய வேண்டும், பரப்புரையை செய்த வேண்டும் என்ற உணர்வோடு தான் குறும்படங்கள் போன்ற அனைத்திற்குமாக இன்று தமிழக முதல்வர் அவர்கள் பல்வேறு பணிகளை செய்திருக்கிறார்கள். தமிழில் தேர்வாணைய வினாத்தாள்கள் தேர்வு பண்ணும்போது நாங்கள்லாம் படிக்கும்போது பார்த்திங்கன்னா, நான் ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் எழுதினவன், எல்லாம் எழுதியிருப்பாங்க இவங்களும் எல்லாம், நம்மளாம் சேராத கேஸு. அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் நாங்கள் எழுதும்போது 1970 71கெல்லாம் எழுதும்போது ஆங்கிலத்தில் தான் எழுதணும், இல்லைன்னா ஹிந்தி, ரெண்டு ஆப்ஷன் இருந்தது. தமிழில் எழுத முடியாது. அதையும் நம்ம போராட்டத்தின் காரணமாக இன்று தமிழிலும் எழுதலாம் என்று கொண்டு வந்தார். இன்று தமிழக முதலமைச்சர் நான் சொன்னதைப் போல இங்கே டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு தேர்வுக் கழகத்திலேயும் அதே போல தமிழிலே எழுதுவதற்கு வாய்ப்பளித்திருக்கிறார். தமிழிலே எழுதுகிற தமிழில் படித்த மாணவர்களுக்கு நான் முதல்லே சொன்னதைப் போல 20% இடஒதுக்கீட்டையும் கொடுத்திருக்கிறார். அதுதான் தமிழக முதல்வர் தளபதி தமிழுக்காக ஆற்றியிருக்கிற சாதனைகள். ஏன்னா படிக்கணும்னு நினைக்கும்போது அவன் எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் போகிறான் வரான், எல்லாம் அந்த மாதிரி படிச்சுன்னு இருக்கிறான். இங்கே கூட சொன்னார் நம்முடைய சம்பத், சிபிஎஸ்சியில் தமிழ் வழியில் கொண்டாடணும்னு. சிபிஎஸ்சி நம்ம கண்ட்ரோலில் இல்லை, அது அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. இருந்தாலும் அவர் சொன்னது அதுக்கு வந்து நாம் தான் நோ அப்ஜெக்ஷன் கொடுக்கணும். அதனால் இனிமேல் தமிழில் ஒன்று பாடம் தமிழ் பாடமாவது படிக்கணும். நீங்கள் தமிழ் வழி படிக்கணுங்கிறது இல்லை, அட்லீஸ்ட் ஒரு தமிழை ஒரு மொழி பாடமாகவாவது படிக்க வேண்டும் என்ற உணர்வை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சம்பத் அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார். நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் தமிழின் மீது மிக ஆர்வமுடையவர் தான். அவரும் இதை உற்ற மாட்டார். அதற்கான ஏற்பாடுகளை எந்த அளவிற்கு முடியுமோ அதை செய்ய காத்திருக்கிறோம். இதெல்லாம் இங்கே வேந்தர்களாக இருப்பவர்கள் இவங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்முடைய வேந்தர் போன்றவர்கள்லாம் அந்த கல்லூரிக்கு இன்றைக்கி எவ்வளோ பேர் நம்மக்கிட்டே பரிந்துரைக்கு வராங்க, எங்களுக்கு அட்மிஷன் வேணும் அட்மிஷன் வேணும்னு. இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து நீ தமிழ் வழியில் படித்தாதான், தமிழ் மொழிப்பாடமாவது படிச்சிருந்தாதான் நம்ம கல்லூரிகளில் இடம்னு இந்த தனியார் பல்கலைக்கழகங்களும் சொல்லிட்டா நிச்சயமாக எல்லாம் தமிழில் தான் படிச்சுட்டு வருவோம். இது உண்டா இல்லையா? எல்லாரும் அதை பேசிக் குவாலிஃபிகேஷன் தமிழ் நீங்கள் லாங்குவேஜாக படிச்சிருக்கணும், அந்த தமிழை நீங்கள் படித்தால்தான் என்று சொன்னாலே எல்லோரும் வருவார்கள். அது ஐயா விஸ்வநாதன் அவர்கள் செய்வார்னு நினைக்கிறேன். அவங்க காலேஜில் யார் வந்தாலும் இனிமேல் தமிழ் மொழிப்பாடம் படிச்சிருக்கியான்னு கேட்டு தான் அட்மிஷன் கொடுக்கட்டும்னு ஒரு வார்த்தை போட்டு அவர் எல்லா இடத்துலையும் எல்லாம் வச்சிருக்காரு. அவர் தமிழுக்கு அவர் மீது அவருக்கு இருக்கிற தமிழ் மீது இருக்கிற ஆர்வம் போல கிடையாது. அவர் அமெரிக்காவுக்கே போய் ஆனரரி டாக்டரேட் பட்டம் வாங்கி கொண்டு வந்தவர் தான் நம்முடைய ஐயா விஸ்வநாதன் அவர்கள். ஆக இதெல்லாம் இங்கே துணைவேந்தர்கள்லாம் நிறைய வந்திருக்காங்க. எல்லாரும் இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இதை செய்யணும், செஞ்சு காட்டணும். அதுதான் மிக மிக முக்கியம். அதுதான் தமிழ் வளர்ச்சி. உயர்கல்வியிலே மட்டுமல்ல, ஆரம்ப கல்வியிலேயும் இது போன்ற தமிழை வளர்க்க வேண்டும் என்ற உணர்வோடு செயல்படுவதுதான் நம்முடைய நோக்கம். அதையெல்லாம் வைத்துதான் இந்த தமிழ் மாநாடு, உலகத் தமிழர் மாநாடு, உலகத் தமிழ் மாநாடு, அது கூட இங்கே போடும்போது உலகத் தமிழ் வளர்ச்சி, தமிழர் வளர்ச்சின்னு போடல, தமிழ் வளர்ச்சி. எல்லாரும் தமிழர் இல்லாதவர்கள் கூட தமிழை படிப்பதற்கு வளர்ச்சி செய்வது, அதுதான் உலகத் தமிழ் வளர்ச்சி.
தமிழர்கள் மட்டும்தான் தமிழ் படிக்கணுங்கிறது, மற்றவங்களும் படிக்கணும். நம்ம ஆங்கிலம் படிக்கிறோம்ல, அந்த மாதிரி தமிழையும் படித்து தமிழ்தான் மிகச்சிறந்த மொழி என்பதை நிரூபிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் உலக தமிழ் வளர்ச்சி மாநாட்டை நம்முடைய சம்பத் அவர்கள் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வந்திருக்கிற சகோதரர்களே, நீங்கள்லாம் உங்களுக்கு தெரியாததில்லை, இதெல்லாம் உயர்கல்வியாக இருந்தாலும் நான் முதல்ல சொன்னதைப் போல தமிழ் வழியிலே படிப்பதற்கு இன்று நான் கல்லூரியில் 17 வருஷம் பேராசிரியராக இருந்தவன், வாத்தியார் வேலை பார்த்தவன் தான் நானும். அந்த 17 வருஷம் கல்லூரியில் நான் பேராசிரியராக இருக்கிற பொழுது, நான் பாடம் நடத்துகிற பொழுது பல மாணவர்கள் அப்போல்லாம் தமிழ் வழி வந்துடுச்சு. நான் காலேஜுக்கு போகும்போது அப்போல்லாம் அதுக்கு முதல்ல நான் சொன்ன மாதிரி நாங்கள் படிக்கும்போது ஒன்லி இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு இருந்த காலம் மாதிரி தமிழ் வழியிலையும் வந்துடுச்சு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, இங்கிலீஷ் மீடியம் ஒரு கிளாஸ் இருக்கும், தமிழ் மீடியம் ஒரு கிளாஸ் இருக்கும். இந்த இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிற மாணவர்கள் தமிழ் வழியிலேயும் பரீட்சை எழுதலாம். இதில் என்கிட்ட நான் ஒரு பெருமைக்காக சொல்ல, நான் விழுப்புரம் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றுகிற பொழுது அங்கே இங்கிலீஷ் மீடியம் பிஏ ஹிஸ்ட்ரி அவங்களுக்கும் பாடம் எடுத்தேன். பெரும்பாலும் அந்த மாடர்ன் கவர்மெண்ட்ஸ்ன்ற பேப்பர் தான் ஆன்சிலியரை தான் எடுப்பேன் ஹிஸ்ட்ரி. அதே மாதிரி தமிழ் வழியிலே பிஏ ஹிஸ்ட்ரி படிக்கிறவங்களும் இருந்தாங்க. அப்போ கலைஞர் ஒன்று சொன்னார், இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறவன் இங்கிலீஷில் தான் பரீட்சை எழுதணும்னு கிடையாது, படிக்கிறது இங்கிலீஷ் மீடியமாக இருக்கலாம், ஆனால் தேர்வு எழுதுவது தமிழ் வழியிலேயும் அவன் தேர்வு எழுதலாம் என்ற சலுகையை கொடுத்தவர் தலைவர் கலைஞர். அதை நினச்சி பார்க்கணும். அப்போ நான் இங்கிலீஷ் மீடியம் எடுத்த 40 பேர் அப்போ கிளாஸில் ஸ்ட்ரென்த்து. இந்த 40 பேரில் 35 பேர் தமிழ் மீடியத்தில் தான் எழுதலாம், படிக்கிறது இங்கிலீஷ் மீடியம். ஆனால் பரீட்சை எழுதுந்து ஏன்னா தமிழ் எழுதுனா தான் அவனுக்கு புரியுங்கிறதுனால அவன் அந்த மாதிரி எழுதுனாங்க. உண்மையாக தான் 5 பேர் தான் இங்கிலீஷ் மீடியத்தில் எழுதுனான். ஆனால் அந்த 35 பேர் தமிழ் மீடியத்தில் எழுதி பாஸ் பண்ணவங்க தான் படித்தது இங்கிலீஷ் மீடியம்னு பேர், ஆனால் பரீட்சை எழுதுனது தமிழ் வழியிலே. அதற்கும் அனுமதி அளித்தவர் தலைவர் கலைஞர் தான். இந்த தமிழ் வழியிலே படிக்கிற மாணவர்களுக்கு சலுகைத்தொகை வருடம் 500 ரூபாய் என்று அறிவித்தவரும் தலைவர் கலைஞர் தான். அந்த மாதிரி தமிழ் வழியில் படிக்கிறதை என்கரேஜ் பண்ணது உயர்கல்வியிலே தமிழ் தமிழ் தமிழ், அந்த தமிழ் வளர்வதற்கு காரணமாக இருந்தது தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி. அதற்கு முன்னோடியாக இருந்தவர் பேரறிஞர் அண்ணா. அந்த வழியிலே செயல்பட்டு உயர்கல்வியிலே தமிழை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர். அதை இன்னும் மேலும் விரிவாக்கி பொறியியல் கல்லூரிகளாக இருந்தாலும் மற்ற இடங்களிலேயும் தமிழ் கல்வி வளர்வதற்கு காரணமாக இருக்கிறவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள். அந்த மாதிரி தான் இன்று ஒன்றிய அரசு தமிழை ஒழிப்பதற்காக இப்போ ஒரு சட்டம்லாம் போட்டு கூட அந்த சட்டமன்ற லாயர்லாம் இன்றைக்கி போராடிக்கிட்டு இருக்காங்க. சட்ட வழக்கறிஞர்கள் எல்லாம் அங்கே போட்ட சட்டத்தை கூட ஆங்கிலத்தில் கூட சரியாக எழுதலை, இந்தியிலேயே போட்டு கொடுக்குறாங்க, இதை மாற்றுங்க என்று இந்தியாவிலே இருக்கிற வழக்கறிஞர்களெல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இன்றைய நிலைமை. அதையெல்லாம் மாற்றி அமைத்து தமிழ் உணர்வை, தமிழ் மொழி உணர்வை நாம் அனைவரிடமும் வளர்க்க வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுவதுதான் இந்த உலகத் தமிழ் மாநாடு. இந்த உலகத் தமிழ் மாநாட்டிலே நம்முடைய சம்பத் அவர்கள், நான் முன்பே சொன்னதைப் போல, அவர் நீண்ட காலமாக அவர் சுத்தாத நாடே கிடையாது. அவர் இப்போ சொன்னார், அமெரிக்காவுக்கே 60 தடவை போய் வந்திருக்காராம். ஆக அந்த நாடுகளையெல்லாம் சுற்றி எல்லா இடங்களிலேயும் இதை பரப்பி கொண்டிருப்பவர். அமெரிக்காவில் கலைஞர் பெயரிலே ஒரு பட்டம் அளிப்பதற்காக அதையும் ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்று சம்பத் பேசி கொண்டிருக்கிற பொழுது சொன்னார். ஆகவே உலக அளவிலே தமிழை வளர்ப்பதற்காக இந்த சம்பத்தும் அவரோடு இருக்கிற இந்த உலகத்தமிழ் ஆராய் குழுவும் எந்தெந்த நடவடிக்கைகளை எடுக்கிறார்களோ அதற்கு இங்கே வந்திருக்கிற சட்டத்துறை அமைச்சராக இருந்தாலும் வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் தான் வெளியுறவு வேறு, அவர் தான் வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கெல்லாம் அவர்தான் ஆதரவு கொடுக்க வேண்டும். அதே போல் நம்முடைய ஆரம்ப கல்வி அமைச்சராக இருக்கிற, பள்ளிக்கல்வி அமைச்சராக இருக்கிற மகேஷாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த தமிழ் வளர்ச்சியிலே என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று நீங்கள் இந்த ரெண்டு மாநாட்டில் 2 நாள் கருத்தரங்கிலே என்னென்ன தீர்மானங்களை நிறைவேற்றுகிறீர்களோ அதையெல்லாம் முதலமைச்சர் அவர்களிடம், ஏனென்றால் தமிழுக்காக இந்தியாவிலே இருக்கிற முதல் முதலமைச்சராக திகழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் தமிழுக்காக என்ன நடவடிக்கைகளும் எடுப்பார். நீங்கள் கொடுக்கிற அவைகளையெல்லாம் நாங்கள் ஒருங்கிணைந்து முதலமைச்சரிடம் சொல்லி அதை நிறைவேற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுப்போம் என்பதை மட்டும் உங்களிடம் சொல்லி, இந்த அளவிற்கு நீங்கள் எல்லாம் வருகை புரிந்து இந்த உலகத் தமிழ் மாநாட்டை சிறப்பித்ததற்கு இரண்டாவது ஆண்டு சொன்னார் அவர் பேசும்போது, முதல் ஆண்டு ஒரு நாள் நடந்தது, இரண்டாவது ஆண்டு 2 நாள் நடந்ததுன்னு, மூணாவது மாநாடு நடத்துகிற பொழுது ரகுபதி கூட பக்கத்தில் உட்காந்து சொன்னார், 3 நாள் நடத்துவோம் என்று. இந்த 3 நாளில் எத்தனை நாள் ஒரு நாள் நடத்துங்க. நடத்துகிற பொழுது கருத்துரையாளர்கள் தங்கள் கருத்துக்களை எடுத்துச் சொல்வதற்கு வழிவகுக்க வேண்டும். நீங்கள் இதுபோல வேந்தர் விஸ்வநாதனை மட்டும் அழைச்சது இல்லாமல் எல்லா வேந்தர்களையும் அழையுங்கள். அவர்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த தமிழை அவரவர்கள் நடத்துகிற பல்கலைக்கழகங்களிலே அவர்கள் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் அமையும் என்ற நிலையை சொல்லி உங்கள் அனைவரிடமிருந்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.